வணக்கம். Palani Vinayaka Jothidam M P Aranganathan Gajamukhan Astro T V சேனலுக்காகவும் Palani Vinayaka Jothidam Astro T V சேனலுக்கும் நம்ம பலன்கள் சொல்லிட்டு வர்றோம். நம்ம இதில் இப்போ வந்து மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு திரிகோண ராசிகள், இதை பற்றி ஒரு பதிவு போடலான்னு இருக்கிறேன். இப்படியே ஒவ்வொன்றா போடுவோம். இதை பற்றி முதல் போடுவோம். இந்த மூணும் தர்ம ராசிகள். தானம் செய்ய தான தர்மம் செய்ய விருப்பமுள்ள ராசிகள். தானம் தர்மம் செய்வதை ஊக்குவிக்கக்கூடிய ராசிகள். ஐயோ இல்லைன்ற வரவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வான். மேசம், சிம்மம், தனுசு. மேச லக்னமாக இருந்தாலும் சரி, மேச ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசா ராசியாக இருந்தாலும் சரி, ஈவு இரக்கம் உள்ளவர்கள் உண்மையாக நிச்சயமாக. மற்ற கிரகங்களை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் கூடலாம் குறையலாம். ஆனால் பொதுவான பலன்கள் இதுக்கு தான். தர்மம் செய்ய பிறந்த ராசிகள் இது. தர்மத்தை தர்மமாக செய்யக்கூடியவர்கள். மற்ற கிரகங்களை பொறுத்து சிலருக்கு மாறலாம், ஆனால் பெரும்பாலும் பொருந்தி வரும். அப்போ இந்த மேசம் நெருப்பு ராசிம்போம், சிம்மம் நெருப்பு ராசிம்போம், தனுசு நெருப்பு ராசிம்போம். இவங்க மூணு பேரும் கோபக்காரர்கள் தான், முன்கோபக்காரர்கள், முரட்டுத்தனம் உள்ளவர்கள். ஆனால் பஞ்சு மாதிரி மனசு இருக்கும். பார்த்தா நெருப்பு, பழகுனா பஞ்சு. இதுதான் மேசம், சிம்மம், தனுசுக்காரங்க. பழகி பாருங்க தெரியும். ஆனால் டென்ஷன் பார்ட்டிகள் இவங்க தான். பெரும்பாலும் இந்த ஹார்ட் அட்டாக்கு, இந்த நரம்பு பிரச்சனை, இந்த ரத்த பிரச்சனை, இந்த சுகர்லாம் இந்த மூணு லக்கண ராசிக்காரனுக்கு அதிகமாக இருக்கும். டெஸ்ட் பண்ணுங்க. அனுபவம் அனுபவம் அனுபவம், அடியனுடைய அனுபவம் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ மேசத்தில் பிறந்தவர்களும், மேச லக்னத்தில் பிறந்தவர்களும், சிம்மத்தில் பிறந்தவர்களும், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களும், தனுசில் பிறந்தவர்களும், தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த குணம் ஒரே மாதிரி வரும். நெருப்பு ராசினா நெருப்பு ராசி, தர்ம ராசினா தர்ம ராசி, திரிகோண ராசினா திரிகோண ராசி, எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ இவங்க மூணு பேரும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவர்கள். அப்போ முக்கோணம் மாதிரி இங்கிருந்து இங்கே போய் இங்கேருந்து போய் இப்படி வந்துட்டே இருக்கும்.
என்ன காரணம்? இதுக்கு வந்து முக்கோண ராசிகள்னு பேர். திரிகோண ராசிகள், முக்கோண ராசிகள், மூன்று கோணத்தில் இருக்கும். ஒன்று ஒன்று அஞ்சு ஒம்பது அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு வரும். இப்போ சிம்மத்திலிருந்து நம்ம மேசத்துக்கு வருவோம். மேசத்துலேருந்து சிம்மம் அஞ்சாம் இடம், சிம்மத்திலிருந்து தனுசு அஞ்சாம் இடம், தனுசுலேருந்து மேசம் அஞ்சாம் இடம். ஓகேவா? இப்போ சிம்மத்துக்கு வருவோம். சிம்மத்திலிருந்து நம்ம தனுசு அஞ்சாம் இடம், ஆனால் சிம்மத்திலிருந்து மேசம் ஒன்பதாம் இடம். இங்கிட்டு வருவோம், தனுசு எடுத்துக்குவோம். தனுசுக்கு அஞ்சாம் இடம் மேசம், தனுசுக்கு ஒன்பதாம் இடம் சிம்மம். அதான் அஞ்சு ஒன்பது தொடர்புகள் சொல்லுவோம். அஞ்சும் ஒன்பதும் மிஞ்சு பலனை கொடுக்குமோ. இதுதான் முக்கோண ராசிகள், மூன்று திரிகோணம் ராசிகள். அணுஜென்மம், திரிஜென்மம், ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் போம். அந்த மாதிரி. அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. மேசத்தோட அதிபதி செவ்வாய், சிம்மத்தோட அதிபதி சூரியன், தனுசோட அதிபதி குரு. இந்த மூணு பேருக்கு நட்பு. இந்த நம்ம இப்போ இது பலன் பார்க்கறதுல வந்து பகை பகை இல்லை, நட்பு நட்பு இல்லை. இந்த மாதிரி பார்த்துட்டு வரப்ப இந்த மூணும் ஒரே இதில் வரும், ஒரே கேட்டகரியில் வரும். அப்போ செவ்வாயும் சரி, சூரியனும் சரி, குருவும் சரி நண்பர்கள். அப்போ திரிகோணத்தில் வராங்களா ஒன்று ஒன்றும் நண்பர்கள் தான். அப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ உதாரணம் சிம்மத்தில் சூரியன் இருந்தாலும், சிம்மத்தில் மேசத்தில் சூரியன் இருந்தாலும், சிம்மத்தில் குரு இருந்தாலும், இங்கே நம்ம தனுசுல செவ்வாய் இருந்தாலும் பட்டையை கிளப்பும். திரிகோணம் திருப்பி போடு. சரி, அதைபடியா மேசத்தில் குரு இருக்கு, சிம்மத்தில் செவ்வாய் இருக்கு, தனுசுல சூரியன் இருக்கு, அதுவும் ஒர்க் அவுட் ஆகும். இந்த அதிபதிகள் மாறி இருந்தால் ஒர்க் அவுட் ஆகும். அந்த திசா புத்திகள் நல்லா வேலை செய்யும். அதான் இந்த மேசம் சிம்மம் தனுசு. அப்ப இந்த மேசம் சிம்மம் தனுசு நெருப்பு ராசிகள் இருந்தாலும், தர்ம ராசிகளாக இருந்தாலும், திரிகோண ராசிகளாக இருந்தாலும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெறுவதால் இந்த மூணு இந்த மூணு ராசிக்குரியவர்களும் முன்கோபம் உள்ளவர்கள். அதாவது டென்ஷன் பாட்டி, அடிக்கடி டென்ஷன் ஆவான், நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வரும், உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை வரும், ரத்த சம்பந்தமான பிரச்சனை வரும். கண்டிப்பாக ஹார்ட் பிரச்சனையோ கிட்னி பிரச்சனையோ உடல் உள்ளுறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பாக வரும். உடல் உள்ளுறுப்பு சூடாகவே இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சூட்டு நோய் வந்துடும். இந்த மூணு ராசி லக்னத்துக்காரங்க கண்டிப்பாக கண்ணாடி போகிற வாய் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பாக கண்ணாடி போடுறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். கண்ணாடி போட்டால் தான் படிக்க முடியும். கண் பண்ணு ஆயிரும்.
கண்டிப்பாக அட்லீஸ்ட் நாற்பது வயசுக்கு மேலே கண்ணாடி போட்டாகணும். ஒரு சில எட்டு வயசுலேயே போடலாம், ஒரு சில நாற்பது பிறகு போட்டே தீரணும் இந்த மூணு ராசிக்காரங்க லக்கணக்காரங்களும். அப்போ இதெல்லாம் என்ன பொது பலன்கள்ல உண்மையான பலன்கள். அப்போ இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்குது. இவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இவங்க நண்பர்களாக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மேசம் சிம்மம் தனுசு எப்படி மாறி இருந்தாலும் சரி கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நட்சத்திரங்கள் பாருங்க, மேசத்தில் கார்த்திகை ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி, அடுத்து பரணி, அடுத்து கிருத்திகை. அங்கே சூரியனுடைய நட்சத்திரம் வந்துடுதா? சரி, இங்கே வந்து சிம்மத்தில் பார்த்துங்க, மகம், பூரம், உத்திரம், அங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்துடும். அங்கே சூரியன் நட்சத்திரம் வந்துடும். இங்கே தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம், இந்த மூணுலேயும் பாருங்க சூரியன் நட்சத்திரம் இருக்கும். மேசத்தில் கிருத்திகை ஒன்றாம் பாதம், சிம்மத்தில் உத்திரம் ஒன்றாம் பாதம், தனுசுல உத்திராடம் ஒன்றாம் பாதம். எப்படி ஏன் இதை தர்மராசின்னு சொல்றீங்களா? சூரியன் தர்மத்தின் தலைவன், சூரியன் தர்மவான். அவனுக்கு வந்து நல்லது கெட்டது எதுவும் கிடையாது, எதாவது ஒன்று தான். சூரியன் மகனான சனியும் ஒரே மாதிரி தான் நினைப்பான். அப்ப ஏன் தர்மராசின்னு பேர் வந்து பார்த்துக்கிறீங்களா? சூரியனுடைய நட்சத்திரங்கள் அதில் இருக்குது மூணுலையுமே. அது பாருங்க, ஒன்றாம் பாதம் ஒன்றாம் பாதமா. அப்ப ஏன் தர்மராசி, ஏன் நெருப்பு ராசி? சூரியன் நெருப்பு பிளம்பு. இப்ப தனுசு குருவுடைய ராசி, குருவுடைய வீடு, குரு நல்லவர் தான். ஏன் அது நெருப்பு ராசின்னு சொல்றோம்? அங்க சூரியன் நட்சத்திரம் இருக்கு. அப்ப அந்த மேசம், சிம்மம், தனுசு நெருப்பு சம்பந்தமான சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் அந்த அளவு இருக்குது. அதனால நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூணு நட்சத்திரம், மூணு மூணு ஒவ்வொரு பாதம் இருக்கும். தர்ம தர்மவான் சூரியன் வந்து தர்மவான், அந்த தர்மத்தின் தலைவனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. அப்ப அது தர்ம ராசிகள். சூரியனுக்கு திரிகோணம் வரும், சிம்மத்துக்கு திரிகோண ராசிகள். அப்ப சூரியனுடைய அந்த வியாபாகம் அப்படின்னு சொல்லி பரவி கிடக்குது இந்த மூணு இதுலையுமே. அது அதுக்குத்தான் நம்ம தர்ம ராசிகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப சூரியனுடைய குணங்கள் எல்லாமே அது ஒத்துழைக்கும். சூரியனுடைய கிரகங்கள் சிதறி கிடக்கும். சிம்மத்தினுடைய குணங்கள் தனுசில் இருக்கும், சிம்மத்தினுடைய குணங்கள் மேசத்தில் இருக்கும்.
டெஸ்ட் பண்ணுங்க. இதுதான் தர்ம ராசிகள் ஏன் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கங்க. சூரியனுடைய நட்சத்திரங்கள் இந்த மூணு ரா ராசிலையுமே இருக்குது. அதில் இந்த மூணு ராசிக்காரங்களும் பெரும்பாலும் நல்லவர்களாக தான் இருப்பாங்க, பெரும்பாலும் நற்செயல் புரிவர்களாக தான் இருப்பாங்க, பெரும்பாலும் தர்ம காரியங்கள் செய்பவர்களாக தான் இருப்பாங்க, பெரும்பாலும் அடுத்தவனை கெடுக்கக்கூடிய எண்ணம் இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களா கெட்டு போகிறதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, செய்ய முடியாது. ஆனால் கிரகங்களுடைய தொடர்புகள் வந்தால் இதில் பலன்கள் மாறுபடுமே தவிர ஆனால் குணங்கள் மாறுபடாது. தர்ம ராசிகள் தர்மத்தின் தலைவன் பக்கம் நிற்கும்.